எப்படி மதிக்கிறார்கள் என்பது படத்துல உங்க அனுமதியோட ஒரு அடிஷன் சார் இதுல ஒரு விரலால வர புரட்சி என்னன்னு எலெக்ஷன்ல பாத்துருக்கீங்க அதே விரலால் இன்னொரு புரட்சி இவர் வருமத்துல போறாரு அதுவும் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த படத்துல பாருங்க ப்ளீஸ் ஆஸ்க் ஒன் ஒன் ஃபேன் பாயோ ஒரு கொஸ்டின் லைக் இந்தியன் பிரான்சைஸ் தாண்டி ஒரு பியூட்டிஃபுல் கிரியேட்டிவ் குலாப் வித் கமல் சார் ஒன் செகண்ட் ஏதாவது பாசபிள் எதிர்பார்க்கலாமா இந்தியன் பிரான்சைஸ் தாண்டி

கள்ளச்சாராயத்தை பற்றி பல விஷய இடத்துல பல ஊடகங்கள் சொல்லியிருக்கேன் இது எல்லாரையும் பாதிக்கிற விஷயங்கிறதுனால இதோட பேசிட்டு நிறுத்திடுறேன் கள்ளச்சாராயம் வருவதற்கான காரணமே மது தான் வள்ளுவர் வந்து மது விளக்கை பற்றி எழுதுறாருனா அப்போவே இருந்திருக்கு அது பெருசாக இது மத விலக்கி வச்சுட்டா அவனை மனதில் முடிவு செய்ய வேண்டும் இது உடம்புக்கு கெடுதல் என்று விஷம் இதுதான் நெருப்பு இதுதான் இதை தொடக்கூடாது இதை உண்ணக்கூடாது என்னும் உணர்வு பொது வெளியில் வர வேண்டும் அப்பதான் இது போகவே தவிர மது விளக்கு பண்ணி வெச்சிட்டா கல கள்ளச்சாராயம் மிகும் அதனால் கள்ளச்சந்தை பெருகும் பெருங்கும் கள்வர்கள் பெருகுவார்கள் சார் கமல் சார் கமல் சார் ஒரு சார் இங்க சார் உலக நாயகன் கமலகாசன் வந்து ஃபியூச்சர் ஃபலா நீங்க கேட்டிருப்பீங்க இப்போ வந்து உலக தாத்தாண்டி ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு நீங்க கூட ஸ்டேஜில் சொன்னீங்க

அ நடிகருக்கு தடை விதிச்சிருக்காங்க சோ அந்த லிஸ்ட்ல வந்து கமல் சாரே இருக்காரு இது எப்படி பாக்குறீங்க கேருங்க நாலு நடிகருக்கு நடிக்க கூடானே ஒரு தடை வந்திருக்கு அவ தகவல் கொடுத்து இருக்காங்க ஆஹா அவரா நீங்க அப்படின நான் படிவேல படிவேல டைலாக் சொல்லிட்டு அதோட நிறுத்திக்கிறேன் இது வந்து வின்டன் 2 окаது இது பக்கத்துல தான் அந்த பில்டிங் அந்த போய் அது பேசு